மேஷராசி அன்பர்களே, காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர்கள் வழியில் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் மகிழ்ச்சியே உண்டாகும். உறவினர்கள் வழியில் வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உங்கள் யோசனையை குடும்பத்தினர் ஏற்றுக்கொள்வார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள், உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டிற்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். உங்களுக்கு எது நல்லது என்று உங்களுக்குத்தான் தெரியும். எனவே வலுவாக தைரியமாக இருந்து விரைந்து முடிவெடுங்கள். விளைவு எதுவாக இருந்தாலும் ஏற்கத் தயாராக இருங்கள். இன்று வணிகத்தை வலுப்படுத்த நீங்கள் சில முக்கியமான நடவடிக்கைகளை எடுக்கலாம். இதற்காக உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களுக்கு நிதியுதவி முடியும். குழந்தைகளிடம் கடுமையாக நடந்து கொள்வதால் அவர்கள் சங்கடப்படுவார்கள். நீங்கள் அதை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு இடையில் அது தடையைத்தான் ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்று உங்கள் அன்புக்குரியவர் உங்களுடைய தாறுமாறான நடத்தையை சமாளிக்க முடியாமல் ரொம்பவும் திணறுவார். அஃபீஸில் உங்களது போட்டியாளர்கள் தங்களது தீய செயலுக்கான பலனை இன்று அனுபவிப்பார்கள். இன்று உடனடி கவனம் செலுத்த வேண்டிய நிறைய பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு உங்கள் துணைக்கு இன்று அவரவர்க்கான தனிப்பட்ட இடம் தேவை. அஸ்வினி, வரவால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். வெளியூர் பயணம் லாபம் தரும். பரணி, பணிபுரியும் இடத்தில் வேலை பளு ஏற்படும். உங்கள் திறமையும் மதிக்கப்படும். உழைப்போருக்கு வருவாய் அதிகரிக்கும். கார்த்திகை ஒன்று, துணிச்சலாக செயல்படுவீர். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வியாபாரத்தை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர். வேலை நடக்கும்.
ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் அல்லது வேலை தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். புதியவரின் நட்பால் ஆதாயமடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டிக் கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள். மகிழ்ச்சியான நாள். இன்று அமைதியாக டென்ஷன் இல்லாமல் இருங்கள். எதிர்பாராத பில்கள் உங்கள் நிதிச்சுமையை அதிகரிக்கும். உங்களின் தாறுமாறான நடவடிக்கையிலும் துணைவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். காதல் வாழ்வு வைப்ரண்டாக இருக்கும். சகாக்களை கையாளும்போது சாமர்த்தியம் தேவை. உங்கள் வீட்டிற்கு நெருக்கமான ஒருவர் இன்று உங்களுடன் நேரத்தை செலவிடச் சொல்வார். ஆனால் அவர்களுக்காக உங்களுக்கு நேரம் இருக்காது. இதன் காரணமாக அவர்கள் மோசமாக உணர்வார்கள். நீங்களும் மோசமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் தகராறுகள் திருமண வாழ்வை பாதிக்கலாம்.
கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு. யோகமான நாள். இழுபறியாக இருந்த வேலை முடியும். பெரிய மனிதர் ஆதரவு கிடைக்கும். திட்டமிட்ட வேலை நடக்கும். ரோகிணி, வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு. உறவினர்கள் உங்கள் உதவி கேட்டு வருவர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கடன் பணம் கைக்கு வரும்.
மிதுனம் ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கு எதிலும் நிதானமாக செயல்படவும். வீணலைச்சலை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் வீண் விவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். திடீர் செலவுகளால் கடன் வாங்கவும் நேரிடும். சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. நண்பர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். வியாபாரத்தில் கனிவான அணுகுமுறை அவசியம். சந்திராஷ்டமம் இருப்பதால் திடீர் திடீரென்று எதையோ இழந்ததைப் போல் இருப்பீர்கள். நன்றி மறந்த சொந்த பந்தங்களை நினைத்து வருத்தப்படுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களிடம் விட்டுக் கொடுத்து போவது நல்லது. உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியவரும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும் நாள். ஜாலியாக இருக்க வெளியில் செல்வோருக்கு முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே இன்று நீங்கள் சேமிக்கும் பணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் எந்த சிரமத்திலிருந்தும் வெளியேறலாம். பிள்ளைகள் உங்கள் நாளை கடினமானதாக ஆக்கலாம். அவர்களை ஆர்வமாக்கவும் தேவையற்ற அழுத்தத்தை தவிர்க்கவும் அன்பு எனும் ஆயுதத்தை பயன்படுத்துங்கள். அன்புதான் அன்பை உருவாக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். காதலுக்கு உரியவர் வெறுத்தாலும் உங்கள் காதலை காட்டுங்கள். எந்த புதிய கூட்டு முயற்சிகள் மற்றும் பார்ட்னர்ஷிப்புகளில் கையெழுத்திடாமல் தள்ளியிருங்கள். இன்று நீங்கள் இன்று உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். ஆனால் சில பழைய விஷயங்கள் மீண்டும் திரும்பி வருவதால் உங்களிடையே மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் துணை தன் நண்பர்களுடன் பிஸியாக இருக்கக்கூடும். இதனால் உங்களுக்கு கோபம் ஏற்படலாம். மிருகசீரிடம் மூன்று நான்கு. கவனமாக செயல்பட வேண்டிய நாள். இன்று மாலை வரை வெளியூர் பயணத்தையும் புதிய முயற்சிகளையும் தள்ளி வைப்பது நல்லது. திருவாதிரை, வீண் பிரச்சனை இன்று உங்களை தேடி வரும். மறைமுக தொல்லையால் மனம் குழப்பமடையும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று. சந்திராஷ்டமம் தொடர்வதால் அலைச்சல் அதிகரிக்கும். மேற்கொள்ளும் முயற்சி இழுபறியாகும். தக்க சமயத்தில் நண்பர்கள் உதவி கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளிக்க தேவையான பணம் கிடைத்துவிடும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். ஆனாலும் உற்சாகத்துக்கு குறைவிருக்காது. பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க செலவு செய்ய வேண்டி வரும். உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். விலையுயர்ந்த மின்னணு மின்சார பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும்.
வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரி மதிப்பார். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். இன்று நம்பிக்கை எனும் மந்திரத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள். சூதாட்டத்தில் முதலீடு செய்தவர்களின் பணம் இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களை சூதாட்டத்திலிருந்து தள்ளியிருக்க அறிவுறுத்தப்படுகிறது. மனைவியுடன் ஷாப்பிங் செல்வது உடனடி மகிழ்ச்சி தரும். உங்களுக்கு இடையில் புரிதலை அதிகரிக்கவும் அது உதவும். காதல் வாழ்க்கை நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. உங்கள் வேலையில் திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக்குகள் பயன்படுத்துங்கள். உங்களை நெருக்கமாக கவனிப்பவர்கள் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறையில் ஆர்வம் கொள்வார்கள். உங்கள் சிறந்த நண்பர்களுடன் இன்று இலவச நேரத்தை அனுபவிக்க ஒரு யோசனையை உருவாக்கலாம். இன்று உங்கள் டீன் பருவத்தில் நீங்கள் இருவரும் செய்த சுவாரஸ்யமான குறும்புகளைப் பற்றி பேசி மகிழ்வீர்கள். புனர்பூசம் நான்கு. முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். இரவு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எச்சரிக்கை அவசியம். பூசம். நினைத்த வேலையை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர். மனக்குழப்பம் நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். ஆயில்யம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிகரிப்பார். இழுபறியாக இருந்த முயற்சி வெற்றியாகும். வருமானம் உயரும்.
சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களே, வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். தந்தையின் தேவையை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். மாலையில் பள்ளி, கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் பேசி சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு முன்னுரிமை தருவார்கள். அமோகமான நாள். இன்று உங்கள் உடல் நலனையும் தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான செயல்களை செய்ய போதிய நேரம் கிடைக்கும். தற்காலிக கடன் கேட்டு அணுகுபவர்களை வெறுமனே புறக்கணியுங்கள். வீட்டில் ஏதும் மாற்றங்கள் செய்வதற்கு முன் பெரியவர்களிடம் யோசனை கேளுங்கள். இல்லாவிட்டால் அது கோபத்தை வரவழைத்து மகிழ்ச்சியின்மையை ஏற்படுத்திவிடும். ரொமான்ஸ் ஆனந்தமாக அதிக உற்சாகமாக இருக்கும். கிரியேட்டிவ் இயல்பு கொண்ட வேலைகளில் ஈடுபாடு காட்டுங்கள். செமினார்களும் கண்காட்சிகளும் உங்களுக்கு புதிய அறிவையும் தொடர்புகளையும் அளிக்கும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இன்று ஒரு இனிமையான தகவல் வந்து சேரும். மகம். ஆதாயமான நாள். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். ஆரோக்கியம் சீராகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி எளிதாக நிறைவேறும்.
பூரம். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர். எதிர்பார்ப்புடன் செய்த வேலையில் லாபம் கிடைக்கும். சிலர் உங்களிடம் வந்து சமாதானம் பேசுவர். உத்திரம் ஒன்று. இழுபறியான வழக்கு சாதகமாகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும்.
கன்னிராசி அன்பர்களே, சோர்வு நீங்கி உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அவர்களை அரவணைத்துச் செல்வது அவசியம். முடிந்தவரை அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற முயற்சி செய்யவும். உறவினர்கள் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் அருகிலுள்ள கோயிலுக்குச் செல்லும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். சிக்கனமாக செலவழித்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். ஆபியில் அல்லது நீங்கள் ஆனந்தமாகும் செயல்களை செய்வதற்கு கூடுதல் நேரத்தை செலவிட வேண்டும். இன்று நிதி வாழ்க்கையில் செழிப்பு இருக்கும். இதன் மூலம் நீங்கள் இன்று கடன்களிலிருந்து விடுபடலாம். உங்களுக்கு தெரிந்த ஒருவர் நிதி மற்றும் வீட்டில் அசௌகரியத்தை ஏற்படுத்துவதில் வரம்பு மீறி செயல்படுவார். இன்று உங்கள் காதல் ஒரு புதிய உச்சத்தை தொடும். இந்த நாள் உங்கள் காதலின் புன்சிரிப்பில் தொடங்கி உங்கள் இருவரின் இன்ப கனவுகளில் முடியும். வேறு நாடுகளில் தொழில்முறை தொடர்புகளை ஏற்படுத்த இது அருமையான நேரம். இந்த ராசிக்காரர் மிகவும் சுவாரஸ்யமானவர்கள். சில நேரங்களில் அவர்கள் மக்களிடையே, சில நேரங்களில் தனியாக நேரத்தை செலவிடுவது அவ்வளவு சுலபமல்ல என்றாலும் இன்று நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காக சிறிது நேரம் செலவழிக்க முடியும். தொடர்ச்சியான ஒப்புதல் இல்லாத நிலையால் பிரச்சனை ஏற்படும். உங்கள் துணைவருடன் ஒத்துப்போக ரொம்பவும் கஷ்டப்படுவீர்கள். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு. செல்வாக்கு உயரும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த தகவல் வரும். விருப்பம் பூர்த்தியாகும். அஸ்தம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உறவினருடன் ஏற்பட்ட பகை விலகும். இழுபறி விவகாரம் முடிவிற்கு வரும். நிதிநிலை உயரும். சித்திரை ஒன்று இரண்டு. நம்பிக்கையுடன் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மனக்குழப்பம் போகும். எதிர்பார்த்த பணம் வரும்.
துலாம். துளாராசி அன்பர்களே, இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமை அவசியம். எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படக்கூடும். சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஆனால் தாயின் அன்பு ஆறுதலாக இருக்கும். தாய்வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன காரியங்கள் இன்று முடியும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபமடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள்.
குடிக்கும்போதும் சாப்பிடும்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். அக்கறையின்றி இருந்தால் நோயில் சிக்குவீர்கள். வெளிநாட்டிலிருந்து வியாபாரம் செய்யும் இந்த ராசிக்காரர் இன்று நிறைய பணம் பெறலாம். சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரலாம். அது உங்களை நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களுடன் இருக்கச் செய்யும். இன்று வேலையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வங்கித்துறை அதிகாரிகளுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பலருக்கு பதவி உயர்வு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனந்தத்தை இரட்டிப்பாக்க சக அலுவலர்களிடம் அதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். பயணம் ஆனந்தமயமானதாக அதிக பயன் தருவதாக இருக்கும். நெடுநாட்களுக்கு பிறகு உங்கள் துணையிடமிருந்து இன்று இதமான அணைப்பை பெறுவீர்கள். சித்திரை மூன்று நான்கு உழைப்பு அதிகரிக்கும் நாள். திட்டமிட்டு செயல்படுவீர். பண நெருக்கடியால் சங்கடத்திற்கு ஆளாவீர். சுவாதி உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். திட்டமிட்ட வேலை ஒத்திவைப்பீர். வெளியூர் பயணத்தில் கவனம் தேவை. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று உதவி புரிவதாக சொன்னவர் விலகிச் செல்வர். அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது.
விருச்சிகம். விருச்சிகராசி அன்பர்களே, தாய் வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் உங்கள் யோசனைக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் உறவினர் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருந்தாலும் பணியாளர்களின் ஒத்துழைப்பு சுமாராகத்தான் இருக்கும். குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். நினைத்ததை முடிக்கும் நாள். உங்களை நல்ல வகையில் உணரச் செய்யக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு அற்புதமான நாள். உங்கள் நண்பர்களின் உதவியால் நிதி பிரச்சனை தீர்ந்துவிடும். வீட்டில் சூழ்நிலை கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ரொமான்டிக் எண்ணங்களை வெளிப்படுத்தாதீர்கள். லட்சியங்களை நோக்கி அமைதியாக உழைத்திடுங்கள். வெற்றி பெறும் வரையில் உங்கள் நோக்கங்களை வெளிப்படுத்தாதீர்கள். நீங்கள் ஓய்வு நேரத்தில் ஒரு திரைப்படத்தை பார்க்கலாம். இந்த படம் உங்களுக்கு பிடிக்காது. உங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தை நீங்கள் செலவிட்டீர்கள் என்று உணர்வீர்கள். உங்கள் துணையின் பேச்சால் இன்று கோபமடையக்கூடும். ஆனால் உங்கள் துணைவர் துணைவி அதனை தன் அன்பால் சரி செய்து விடுவார். விசாகம் நான்கு முன்னேற்றமான நாள். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர். முயற்சி வெற்றியாகும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். அனுஷம் செயல்களில் ஏற்பட்ட தடை நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் போட்டியாக இருந்தவர் விலகுவர். கேட்டை உழைப்பிற்கேற்ற வருமானம் வரும். உங்கள் திறமை மதிக்கப்படும். மற்றவரால் முடியாத வேலையை செய்து முடிப்பீர்.
தனுசு ராசி.
தனுசு ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். சகோதரர்கள் உங்களுடைய யோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். மாலையில் அருகிலுள்ள உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப பெரியவர்களுடன் பேசும்போது பொறுமை அவசியம். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். தடைகள் உடைப்படும் நாள். மகிழ்ச்சி நிரம்பிய நல்ல நாள். பழங்கால பொருட்கள் மற்றும் நகைகளில் செய்யும் முதலீடு லாபத்தையும் வளத்தையும் கொண்டுவரும். உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் அனுமானிக்க முடியாத மனநிலையில் இருப்பார். அன்புக்குரியவருடன் சிறிய விடுமுறைக்கு செல்பவர்கள் அதிக நினைவில் நிற்கும் அனுபவத்தை பெறுவார்கள். நீங்கள் இதுவரை செய்ய விரும்பிய வேலை இன்று ஆபீஸில் உங்களை தேடி வரும். உங்கள் கருத்தை கேட்டால் வெட்கப்படாதீர்கள். உங்கள் கருத்துக்காக நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை இன்று அற்புதமாக வேறு என்றுமே இருந்ததில்லை என்னும் அளவுக்கு நடந்து கொள்வார்கள். மூலம் லாபமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். நினைப்பது நிறைவேறும். பூராடம் எதிர்பார்த்த பணம் வரும். வேலைகளில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். உத்திராடம் ஒன்று. வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாளுவீர். உங்கள் செயல் வெற்றியாகும். வருமானம் உயரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்.
மகர ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்பட்டாலும் அவசியமான செலவுகளாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கக்கூடும். உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும். சிலருக்கு தெய்வப் பணிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். வீட்டில் பராமரிப்பு பணிகள் அதிகரிப்பதால் சோர்வு ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் ஒருவித படபடப்பு வந்து செல்லும். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து நீங்கும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில், வியாபாரத்தில் மறைமுக பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் பணி போர் வந்து நீங்கும். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உங்களின் சந்தேக குணம் உங்களுக்கு தோல்வியை கொண்டு வரும். கமிஷன்கள், டிவிடெண்டுகள் அல்லது ராயல்டிகள் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். தேவைப்பட்டால் நண்பர்கள் உங்கள் உதவிக்கு வருவார்கள். நீங்கள் பிரபலமாக இருப்பீர்கள். எதிர்பாலினரை எளிதாக கவர்வீர்கள். புதிய சிந்தனை உள்ளவர்களை டீல் செய்யும்போது இன்று நீங்கள் பெறும் கூடுதல் அறிவு உதவி செய்யும். திடீரென்று இன்று நீங்கள் வேலையிலிருந்து ஓய்வு எடுத்து உங்கள் குடும்பத்துடன் நேரத்தை செலவிட திட்டமிடலாம். இன்று உங்கள் துணைக்கு நீங்கள் அந்த அளவுக்கு முக்கியமானவர் என்பதை உணருவீர்கள்.
உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு. சங்கடம் நீங்கும் நாள். மனக்குழப்பம் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி பிரச்சினை இருந்த இடம் தெரியாமல் போகும். நினைத்ததை சாதிப்பீர். திருவோணம். நேற்றைய பிரச்சினை முடியும். செல்வாக்கு உயரும். திட்டமிட்டு செயல்பட்டு முயற்சியில் லாபம் காண்பீர். அவிட்டம் இரண்டு. பணிபுரியும் இடத்தில் வேலையில் கவனம் அவசியம். வியாபாரத்தில் சில பிரச்சனை தோன்றும். அலைச்சல் உண்டாகும்.
கும்பம். கும்பராசி அன்பர்களே, எதிர்பார்த்த பணம் கிடைப்பதால் செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது. சிலருக்கு தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மறைமுக பிரச்சனைகள் வந்து விலகும். எதிலும் கவனம் தேவைப்படும் நாள். உங்களின் கடுமையான செயல்பாடு மனைவியின் மனநிலையை பாதிக்கும். உங்களின் மரியாதை குறைவு மற்றும் சிலரை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் போக்கால் உறவு கடுமையாக பாதிக்கப்படும் என்பதை உணர வேண்டும். திடீரென கிடைக்கும் பணவரவு பில்கள் மற்றும் உடனடி செலவுகளை சமாளிக்கும். நண்பர்கள், பிசினஸ் நிறுவனங்கள் மற்றும் உறவினர்களுடன் டீலிங் செய்யும்போது உங்கள் நலன்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்கள் நலனை பற்றி கவலைப்படாதிருக்கலாம். காதலுக்கு உரியவர் வெறுத்தாலும் உங்கள் காதலை காட்டுங்கள். காதல் தேவன் உங்கள் மீது காதல் கணையை வீசப்போகிறார். உங்களை சுற்றி நடப்பதை கவனித்து செயல்பட வேண்டியது மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டியது. உங்கள் ஆளுமை என்னவென்றால், அதிகமானவர்களை சந்திப்பதன் மூலம் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். பின்னர் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்க முயற்சி செய்யுங்கள். இந்த நேரத்தில் இன்று உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். இன்று நீங்கள் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். தினசரி தேவைகளை கவனிக்க தவறியதால் இன்று மன அழுத்தம் ஏற்படும். அது உணவு, சுத்தம் செய்து, வீட்டு வேலை போன்ற விஷயமாகவும் இருக்கலாம். அவிட்டம் மூன்று நான்கு. குழப்பமான நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடைகளை சந்திப்பீர். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். கவனம் சிதறும். சதயம். வரவை விட செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் குழப்பம் தோன்றும். புதிய முயற்சி எதுவும் இன்று வேண்டாம். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று. உதவி புரிவதாக சொன்னவர் விலகிச் செல்வார். உங்கள் வார்த்தைகளால் சில பிரச்சனைகளை சந்திப்பீர். சிந்தித்து செயல்படுவது நல்லது.
மீனம் ராசி அன்பர்களே, தெய்வ அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்கும். வீட்டில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். சிலருக்கு தாய்மாமன் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். தாயின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிணக்குகள் நீங்கும்.
எதிர்பாராத செலவுகள் அதிகரிப்பதால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் பற்றுவரவு சுமாராகத்தான் இருக்கும். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். உத்தியோகத்தில் பாராட்டப்படுவீர்கள். சிறப்பான நாள். துறவி போன்ற ஒருவரின் ஆசீர்வாதத்தால் மன அமைதி கிடைக்கும். ஒன்றிற்கும் மேற்பட்ட வழிகளில் பணவரவு இருக்கும். துணைவரின் ஆரோக்கியம் உங்களுக்கு மன அழுத்தம் மற்றும் கவலை ஏற்பட காரணமாக இருக்கலாம். உண்மையான காதலர் கிடைக்காமல் இருப்பதால் உங்களுக்கு ரொமான்ஸுக்கு மிக நல்ல நாள் அல்ல. மற்றவர்களின் உதவி இல்லாமல் முக்கியமான வேலைகளை நீங்கள் கையாள முடியும் என்று கருதினால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் வீட்டின் உறுப்பினர்களில் யாராவது இன்று உங்களுடன் நேரம் செலவிட பிடிவாதமாக இருப்பார். இதனால் உங்களின் சில நேரம் வீணாக்கக்கூடும். உங்களுக்கு உங்கள் துணைக்கு இன்று அவரவர்க்கான தனிப்பட்ட இடம் தேவை. பூரட்டாதி நான்கு. செயல்களால் சிறப்படையும் நாள். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். நண்பர்கள் உதவியால் வேலை நடக்கும். உத்திரட்டாதி. உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். நேற்றைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அலுவலகத்தில் அதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவீர். மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரேவதி. வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். நினைப்பது நிறைவேறும். பொருளாதார நிலை உயரும்.